ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து தற்பொழுது ஐக்கிய தேசிய கட்சிக்கு மாறுவதற்கான காரணம் என்ன?
உண்மையிலே நான் 2018இல் பிரதேச சபை தேர்தலில் அதிகூடிய வாக்கு எடுத்திருந்தேன் ஐக்கிய தேசிய கட்சியில். பின்னராக ஐக்கிய தேசிய கட்சி அப்படியே மாறி ஐக்கிய மக்கள் சக்தி உருவாகினது. அந்த வேளையிலே நானும் சென்ற முறை பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டேன். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் இருமுறை ஒருவர் தோத்துவிட்டார். இரு தடவை வெற்றி இருந்தால் கூட, வெற்றி அடைந்தவர் கூட இரண்டு முறைக்கு மேல் அவர் ஆட்சி செய்ய முடியாது. அதே போல இரண்டு முறை தோத்ததுக்கு பிறகு அவரை மக்கள் புறக்கணித்தார் என்றே பொருள். அது மாத்திரமின்றி கிளிநொச்சியில் உங்களுக்கு தெரியும், புறக்கணிக்கப்பட்ட வெற்றி பெறாத வேட்பாளர்களை வேறு கட்சிகளிலிருந்து கொண்டு உள்வாங்கி இந்த கட்சிக்குள் இட்டதால் எங்களுடைய கௌரவம் வீணாகிவிட்டது. மக்கள் நிராகரிக்கப்பட்ட, உதாரணத்துக்கு சந்திரகுமார் அவர்கள் மாற்று கட்சியிலிருந்து 4 சீட்டு அவருக்கு கொடுத்ததால நாங்கள் அவங்களுக்கு கீழே வேலை செய்வதற்கு நாங்கள் தயாராக இல்லை. நான் கிளிநொச்சியில் முதன்மை வேட்பாளராக, முதன்மை அமைப்பாளராக இருந்தேன், பிரதான அமைப்பாளராக இருந்தேன். இந்த கட்சிக்காக பாடுபட்டேன். ஆனால் எனக்கு அந்த கட்சியில் இடமில்லாவிட்டால் நான் அங்கிருந்து இருப்பதில் பிரயோசனம் இல்லை. அது மாத்திரமின்றி உங்களுக்கு தெரியும், எங்களோடு இணைந்து அஜித் மன்னம்பெரும என்ற பிரதான முன்னாள் அமைச்சர் கூட விலகினார். அது மட்டுமில்லை, இருணுகா அவர்கள் தன்னுடைய மகளிர் கட்சியிலிருந்து விலகினார். அவ்வாறு நிறைய பேர் விலகி இருக்கிறார்கள். என்ன காரணம்? அவருடைய ஆளுமை குறைபாடும் அவருடைய போக்குகள் அசம்பந்தமான போக்குகளாக இருக்கின்றது. அவருடைய மக்களுக்கு நம்பிக்கை இல்லாதாலே வாக்கு வங்கி குறைந்து கொண்டிருக்கிறது. இம்முறை அவர்களுடைய சீட் பெரும்பாலும் சென்ற முறை கூட 50, 100, 75 வீதத்தால் குறைவடைவது எந்த ஐயமும் இல்லை. ஆதலால் நாங்கள் இந்த கட்சியில் மக்களுக்காக தொடர்ந்தும் சேவை செய்வோம் என்றதில் எந்த ஐயமும் இல்லை. நாங்கள் கட்டாயம் உங்களுக்காக சேவை செய்வோம்.
தெரியுதா லைட்? மைக் எடுத்து ப்ரோ.